வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியின் அடி ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறது பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொ பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பொ பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். துலாம் ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்கு ஜூலை மாத தொடக்கத்தில் ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்தில் லாபாதிபதியாகிய சூரியனோடு சேர்ந்து ராசியாதிபதி சுக்கிரன் அமர்வது நல்ல அமைப்பாகும். கடந்த மாதத்தில் இருந்த சவால்களை காட்டிலும் இந்த மாதம் சற்று குறைவாக இருக்கும். பாக்கியாதிபதியாகிய புதன் ஜீவனஸ்தானத்தில் அமர்வதால் தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் வருமானத்தை பெருக்குவதை பற்றி யோசிப்பீர்கள். அதற்காக புதிதாக சில படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிப்பீர்கள். அதற்காக சில விரயங்களையும் மேற்கொள்வீர்கள். சிலர் தொழில் அல்லது உத்தியோகத்திற்காக ஓரிடம் விட்டு வேறொரு வேறொரு இடம் இடம்பெயர்வீர்கள். தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. ஐந்தில் சனி வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் வழியில் சிறு சிறு உடல் நல தொந்தரவுகள் இருக்கும். சிலருக்கு படிப்பு அல்லது வேலைக்காக பிள்ளைகளை பிரிய வேண்டியிருக்கும். பூர்வீக சொத்துக்களில் உள்ள முடி முடிவுக்கு வராத பழைய பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், அசிடிட்டி, தசைப்பிடிப்புகள் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அமிலம் மற்றும் காரத்தன்மை மிக்க உணவுகளை குறைப்பது நன்று. உடல் நலனில் அதிக அக்கறை எடுப்பது அவசியம். வக்ரசனியின் மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்திற்கு விழுவதாலும் ஏழாம் அதிபதி செவ்வாய் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆறாம் அதிபதியாகிய குருவோடு சேர்ந்து எட்டில் மறைவதாலும் வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு கருத்து வேற்றுமை வந்து போகும். நீங்கள் எதை பேசினாலும் குற்றமாக இருக்கிறதே என்று அவ்வப்போது வருத்தப்படுவீர்கள். இந்த மாதம் சற்று எரிச்சல் எரிச்சலுடன் காணப்படுவீர்கள். முடிந்தவரை பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும்.
சிலருக்கு வாழ்க்கை துணை வேலைக்காக குடும்பத்தினை பிரிந்து வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடும். புதிதாக திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு முதல் இரண்டு வாரத்திற்குள் பேசி முடிப்பது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் சற்று தடை அல்லது திருமண பேச்சில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வமும் முன்னேற்றமும் உண்டு. மேற்படிப்புக்காகவும் விரும்பிய கல்லூரியில் இடம் இடம் கிடைப்பதற்காகவும் சில செலவுகளை செய்ய நேரிடும். இல்லத்தரசிகள் ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் எட்டில் குருவோடு மறைவதாலும் வக்ரசனியின் பார்வை கலஸ்திர மற்றும் குடும்பஸ்தானத்திற்கு கிடைப்பதாலும் இந்த மாதம் கணவரோடு விவாதங்கள் தோன்றும். அனுசரித்து செல்வது நல்லது. காதலிப்பவர்களுக்கு காதலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு சற்று சிரமமாக தோன்றும். பொறுமை காப்பது நன்று. சிலருக்கு கௌரவம் சார்ந்த பிரச்சனைகள் தோன்றும். வயதானவர்கள் உடல் நலனில் அதிக அக்கறை எடுப்பது நல்லது. மொத்தத்தில் துலாம் ராசியினருக்கு இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் சற்று அனுசரித்து செல்வதாலும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதாலும் சவால்களை சமாளிப்பீர்கள். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.